வணக்கம் friends, welcome to JC Builders. Virudhunagar Sathiyanesan. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்முடைய சப்ஸ்கிரைபருடைய கேள்வி. அதைத்தான் இன்றைக்கி ஒரு வீடியோவாக நான் வந்து மேக் பண்ணுறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, கேட்பாங்க, சார் எத்தனை பேர் இருக்காங்க கூட, ரெகுலராக ஆள் வந்துட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதை குறித்து ஒரு சிறிய விளக்கத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆரம்பத்துலேருந்து இது வரைக்கும் நமக்கு ஆட்கள் எப்படி வர்றாங்க, எப்படிலாம் வேலை நடக்குது அப்படிங்கிறத குறித்து ஒரு தகவலை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை நீங்கள் முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வேலைக்குன்னு சொல்லப்போனால் நமக்கு வந்து ரெகுலராக வர்ற ஆட்கள் கொஞ்சம் இருப்பாங்க. அடுத்து புதுசாக வந்து ஒவ்வொரு வேலைக்கு தகுந்த மாதிரி ஆட்களை வச்சுக்கிடுவோம். 5 பேர் தேவைன்னா 5 பேர் கூப்பிட்டுக்குருவோம். 10 பேர் தேவைப்படுதுன்னா 10 பேர் வச்சுக்கிடுவோம். அந்தந்த வேலைக்கு தகுந்த மாதிரி நிறைய ஆட்களை வச்சுக்கிட்டு ஒரு நாள் 2 நாள் வேலையை முடிக்கிற மாதிரி இருக்காது. வந்துட்டாங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு வாரம் வேலை பார்க்குற மாதிரி தான் வந்து ஆட்களை மெயின்டைன் பண்ணி கொண்டு போய்கிட்டு இருக்கிறோம். நம்ம வேலைக்கு வந்து ஆட்கள் வந்து தாராளமாக வந்துடுவாங்க. ஏன்னா எந்த ஒரு சிக்கலுமே அவங்களுக்கு இல்லை. சாப்பாடை குறித்தோ, நேரத்துக்கு நேரம் டீயோ, சம்பளமோ எதுவாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு டயத்துக்கு எல்லாமே கிடைக்கிறதுனால நம்மகிட்ட வேலைக்கு வர்றதுக்கு ஆசைப்படுவாங்க. எப்போ வரலாம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதனால் ரெகுலராக நம்ம வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு சில நேரங்கள் பார்த்தீங்கன்னா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு லீவு போடுவாங்க. நாளைக்கு கிளம்பணும்னு சொல்லியிருப்போம், நாளைக்கு இங்கே வந்துருங்கன்னு சொல்லுவோம். அந்த நேரத்தில் லீவை போட்டுருவாங்க. ஆனால் வந்து நான் எதை குறித்தும் கவலைப்பட மாட்டேன். வந்தாலும் நல்லது, வராட்டாலும் நல்லது அப்படின்னு நினச்சிக்கிடுவேன். ஏன்னா எல்லாமே வந்து ஒரு ஆண்டவருடைய ஒரு நோக்கம் இருக்கும். அதனால் எப்போ வேலைக்கு போனாலும் சரி, நான் டெய்லி வந்துச்சு காலையில் ஜெபம் பண்ணிவிட்டு இன்றைக்கி இந்தந்த வேலைகள் நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு தான் அந்த நாளை தொடங்குவோம். அதே போல் தடையில்லாமல் அன்னைக்கு வேலை ஃபுல்லாக கரெக்டாக நடக்கும். அதனால் ஆட்கள் வருவாங்க போவாங்க, அதை குறித்து கவலை இல்லை. ஆனாலும் எந்தெந்த நேரத்துக்கு நம்ம ஆட்கள் தேவையோ அது கரெக்டாக வந்துக்கிட்டே இருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் இப்போ சாயல்குடியில் பாருங்கள், தொட்டி வந்து சம்பு தொட்டி பிளாஸ்டிங் பண்ணாங்க. பண்ணிவிட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவர் வரல. அடுத்து ராம்நாட்டில் போய் வேலையை ஆரம்பித்தோம். வேலையை ஆரம்பித்து அங்கேயும் தொட்டி கட்டி பூச வேண்டிய நேரத்தில் நான் நினச்சேன், சாயல்குடியில் வந்து தொட்டி பூச வந்தவங்க அவங்க வந்தாங்க, ஆனால் இந்த தொட்டி யார் பூச போகிறது அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அந்த நேரத்தில் அந்த பூச்சி வேலை ஆரம்பிக்க போகிற நேரத்தில் அவர் கால் பண்ணுறாரு, இந்த மாதிரி வேலைக்கு வரலாமான்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து அந்த வேலையை அவங்க தான் பூச்சி வேலை, அங்கேயும் அந்த தொட்டி அவங்க தான் பூசினாங்க. அதுக்கடுத்து அவங்க கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வரல. அடுத்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் வேலை ஆரம்பித்தோம். வேலை ஆரம்பித்து அந்த பேஸ்மெண்ட் ஒர்க்குன்னு ஆரம்பிக்கும் போது அங்கேயும் தொட்டி, சம்பு தொட்டி வருது. அப்போ நினச்சேன் அங்கே பூசினவங்க வருவாங்களா என்னன்னு நானாக நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அந்த வாரத்தில் அவங்க தான் நமக்கு அந்த டீம் வர்றாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்தந்த நேரத்தில் யாரை யாரை வச்சு எந்தெந்த வேலையை நடக்கணுமோ நடந்துக்கிட்டே இருக்குது. இது வரைக்கும் ஒரு சில நேரங்கள் வந்து பார்த்திங்கன்னா வேலை வந்து கம்மியாக இருக்கும், கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி ஆட்கள், அதாவது பகுதி பகுதியாக, அதாவது ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பான்னு கூட சொல்லலாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அந்த பேஸ்மெண்ட்டை போடுற வரைக்கும் ஒரு டீம் வந்து வந்திருப்பாங்க. அந்த அப்போ தான் ஊருக்கு வந்திருப்பாங்க அல்லது லீவுக்கு வந்திருப்பாங்க. வந்து அந்த இதை அந்த ஃபில் பண்ணிவிட்டு அப்படியே அவங்க போயிடுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட்டத்துலேருந்து லிண்டல் வரைக்கும் ஒரு டீம் வருவாங்க நமக்கு. ஒரு டீம்னா அதாவது நம்மகிட்ட ஆள் இருப்பாங்க, எக்ஸ்ட்ரா சொல்கிறேன், எக்ஸ்ட்ரா வரக்கூடிய ஆட்கள் அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு டீம் ஒரு 10 நாள் தான் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 10 நாள் கரெக்டாக நம்ம இடத்துக்கு வந்து அவங்கள பயன்படுத்தி அந்த ஒரு வேலையை நம்ம நிறைவு செய்கிறோம். இப்படித்தான் ஒவ்வொரு வேலையும் நினைக்கும் போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அந்தந்த ஸ்டேஜுக்கு ஒரு சிலர் இந்த பேஸ்மட்டத்தோடு வந்திருக்க மாட்டாங்க. அடுத்து மேலே வந்து ஒரு வேற ஆளாக இருக்கும். அடுத்து பூச்சி வேலைக்கு வந்தவங்க அவங்களா இருக்கும். அதாவது வர வேண்டிய நேரத்தில் கரெக்டான ஆட்கள் வந்து ஒரு சில வேலைகளை முடித்து கொடுத்துருக்குறாங்க. அதனால் வந்து ஆட்களை குறித்து ஒன்றும் கவலை இல்லை. இது வரைக்கும் அப்படியே போய்கிட்டு இருக்குது. எப்பப்போ எத்தனை பேர் தேவையோ எவ்வளோ தேவையோ தடையில்லாமல் கொண்டு போய்கிட்டே இருக்கிறோம். இது வந்து நம்ம இது வரைக்கும் பதிவு பண்ணாத ஒரு வீடியோ. அதனால் இன்றைக்கி உங்கள் மத்தியில் ஷேர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அதே போல் உங்களுடைய கட்டுமான வேலைகளிலும் கட்டிடத்திலும் நீங்கள் வீடு கட்டுமான பணியில் நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா இந்த பேஸ்மெண்ட்டை வரைக்கும் ஒரு சிலர் உங்களுக்கு உதவி பண்ணியிருப்பாங்க. நல்லா நினச்சி பாருங்கள். அதுக்கடுத்து பேஸ்மெண்ட்டத்துலேருந்து லிண்டல் வரைக்கும் ஒரு சிலர் வந்து அந்த நேரத்தில் வேலைக்கு வந்திருப்பாங்க. அடுத்து காங்கிரீட் போடும்போது ஒரு சிலர் உதவி செஞ்சுருப்பாங்க, வேலைக்கு வந்திருப்பாங்க. அடுத்து பூச்சி வேலையில் முடிகிற வரைக்கும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வேலை முடிகிற வரைக்கும் அப்படியே நமக்கு இருந்திருக்காங்க. நான் ஒரு தனியாக வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இன்னொரு இடத்துலையும் வேலை பார்த்துட்டு இருந்தேன். ஒரு இடத்துல கட்டி விற்கிறவங்ககிட்ட வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அங்குள்ள வேலையிலே எனக்கு சரியாக போகும். அப்போ அதுக்கிடையில் வெளி வேலைகள் வரும்போது அதுக்கு தனியாக நான் வந்து ஒரு மேஸ்திரியை வந்து நிப்பாட்டி வச்சுருந்தேன். அவர் தான் அந்த வீடினுடைய எல்லா வேலையும் முடித்தார். முடிச்சுட்டு அந்த அதோடு முடிச்சிட்டார், அடுத்து வரல. அப்போ அந்த வேலையை முடிக்கிறதுக்காக அவர் வந்தார், முடிச்சுட்டு போயிட்டார். இதே போல் நிறைய அனுபவங்கள் இருக்குது, சொன்னால் டைம் பத்தாது. இதே போல் உங்களுடைய வீடு கட்டுமான பணிகளையும் அல்லது நீங்கள் கொத்தனாராக இருந்தீங்கன்னா உங்கள்கிட்ட வேலைக்கு வர்றவங்களையும் நினச்சி பார்த்தீங்கன்னா அந்தந்த ஸ்டேஜில் வந்திருப்பாங்க, அடுத்து வரமாட்டாங்க. ஆனால் எப்படியோ அந்தந்த வேலைகள் நடந்து முடிகிறது. இந்த வீடியோ குறித்து உடைய கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க. இப்போ தான் நம்முடைய சேனலை நீங்கள் முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் கட்டுமான சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் டெய்லி அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், பாருங்கள். Okay, bye.